நாம வாழ்ற நம்ம இந்திய நாட்டில் பார்த்தீங்கன்னா பல்வேறு மாநிலங்கள் இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல எல்லா மாநிலத்திலும் பார்த்தீங்கன்னா அந்த ஆய்வறிக்கையை வந்து நடத்தியிருக்காங்க. அதாவது எந்த மாநிலத்துல தனி நபர் வந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவுல மதுக்காக, அதாவது குடிப்பதற்காக பணத்தை வந்து செலவு அதிகமாக பண்றாங்க அப்படின்றது அந்த ஆய்வறிக்கை. ஸோ அந்த ஆய்வறிக்கையில வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க, எந்தெந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய தனி நபர்கள் வந்து அதிக அளவுல மது குடிக்கிறாங்க அப்படின்ற விஷயத்தை பத்தி தான் நாம பார்க்க போறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்றது மூலியமா உங்களால செய்ய முடியாத ஒரு காரியத்தை எங்க சேனல் மூலியமா நாங்க செய்ய போறோம். அதுதாங்க, வேற ஒன்றும் இல்லை. மரக்கன்றுகளை ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் ஒவ்வொரு மரக்கன்று நடப்படும் அப்படின்னு வந்து நம்ம சேனல்ல சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பா வந்து இதன் மூலியமா நீங்க சப்ஸ்கிரைப் பண்றது மூலியமா ஒவ்வொரு மரக்கன்று வந்து நடப்படும் அப்படின்ற விஷயத்தை தெரிவிச்சுக்கிறேன். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். எந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய தனிநபர்லாம் அதிக அளவு மது குடிக்கிறாங்க, மதுவுக்காக அதிக பணத்தை செலவிடுறான்ற தகவலை பார்த்துடலாம். மது குடிக்கிறது நம்ம இந்தியா மட்டும் இல்லைங்க, உலகம் ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா குடிக்கிறது அப்படின்றது ஒரு ஃபேஷனாவே மாறிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்திலும் இதுக்கு மத்தியிலும் சில பேர் வந்து குடிக்காம இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம அவங்கள பத்தி நம்ம பேச போறது இல்லை. இதுல மது குடிக்கிறவங்களை மட்டும், அதாவது நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்கள் இருக்கு. இந்த மாநிலங்கள்ல சில மாநிலங்கள்ல பார்த்தீங்கன்னா அங்க வந்து மது விற்பனைக்கே தடை செய்யப்பட்ட மாநிலமா பார்க்கப்படுது. பல மாவட்டங்கள்ல மது விற்பனை வந்து இன்று வரைக்கும் நடந்துகிட்டே இருக்கு. அதுலயும் சில குறிப்பிட்ட மாவட்டங்கள்ல அரசே வந்து பாத்தீங்கன்னா இதை எடுத்து நடத்துது. அதாவது அரசே மது விற்பனை செய்யுது. இப்படிதான் வந்து மது விற்பனை நம்ம இந்தியாவில் நடந்துகிட்டு இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய இந்த தருணம் தான் பாத்தீங்கன்னா இந்த ஆய்வறிக்கை வந்து பொது வருவாய்த்துறை வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆய்வறிக்கையை வந்து நடத்தியிருக்காங்க இந்திய அளவுல. அப்படி செய்யும் போது பாத்தீங்கன்னா சில குறிப்பிட்ட மாநிலங்கள் டாப் 10 லிஸ்ட் வந்து அவங்க வெளியிட்டிருக்காங்க. அந்த லிஸ்ட்டை தான் நாம பார்க்க போறோம். அதாவது பாத்தீங்கன்னா மது வந்து பாத்தீங்கன்னா வீட்டிற்கும் நாட்டிற்கும் கேடு அப்படின்ற வாசகம் அந்த மது பாட்டில்களே வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். அப்படி அதனால வந்து கண்டிப்பா வந்து மது வந்து வீட்டுக்கும் கேடு நாட்டுக்கும் கேடு அப்படின்ற விஷயத்துல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா சில பேர் சொல்லுவாங்க அதை அளவோட வச்சுக்கிட்டா நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அளவுக்கு அதிகமா நாம வந்து அதை உபயோகிக்கும் போதுதான் நம்ம உடம்புக்கும் கேடு நம்ம நாட்டுக்கும் கேடு அப்படின்ற மாதிரி சில பேர் சொல்லுவாங்க. நாம அந்த கருத்துக்குள்ளாகலாம் போவேணா. நாம இந்த ஆய்வறிக்கையில அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, அதாவது அவங்க சொல்ற அந்த மாநிலத்துல இருக்கக்கூடிய மக்கள் தொகையை அடிப்படையில் சராசரியா வந்து அந்த மாநிலத்துல எவ்வளவு மது விற்பனை ஆகுது இல்லைங்களா, அந்த மது விற்பனை இவ்வளவு ஆகுது. அதை வந்து சராசரியா, அதாவது ஒரு மாநிலம் ஒரு இடத்துல கடன் வாங்குதுன்னா, இப்போ நம்ம தமிழ்நாட்டுல சொல்லுவாங்க நம்ம தமிழ்நாடு இவ்வளவு கடன் வாங்கியிருக்குதுன்னா நம்ம ஒவ்வொருத்தர் மேலையும் 1.5 லட்ச ரூபாய் கடன் இருக்கு, 2 லட்ச ரூபாய் கடன் இருக்குன்னு சொல்லுவாங்களா, அது போலதான் இதை பிரிப்பாங்க. ஸோ அது மாதிரிதான் அந்த மாநிலத்துல எவ்வளவு மது விற்பனை ஆயிருக்கு, அப்போ அங்க தனிப்பட்ட முறையில ஒரு ஆண் வந்து எவ்வளவு செலவு பண்றான் அப்படின்றத சராசரியா அங்க இருக்கக்கூடிய மொத்த ஆண்களும் மீதும் சராசரியா வந்து இந்த அமௌண்ட்டை வந்து சொல்லுவாங்க. அப்படிதான் அதை ஃபிக்ஸ் பண்றது. ஸோ அதனால பாத்தீங்கன்னா சொல்ல போற அமௌண்ட்டை கேட்டு இது என்ன 2 நாள்ல குடிக்கிற அமௌண்ட்டை போய் வருஷத்துக்கு சொல்றாங்க அப்படின்னு நீங்க தவறா நினைக்க கூடாது. இது ஆண்டு, அதாவது சராசரியா சொல்ற விவரம் தான். இதுதான் அந்த ஆய்வறிக்கையில தெளிவுபடுத்தியிருக்காங்க. தேசிய பொது நிதி கொள்கை அமைப்பு அப்படின்ற இந்த அமைப்பு தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆய்வை நடத்தி வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா இன்றைய காலகட்டத்துல இந்தியாவுல மது குடிப்போர் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு அப்படின்ற அதிர்ச்சி மூட்டும் தகவலை சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது பாத்தீங்கன்னா டே வைஸ் கம்பேர் பண்றாங்க, அதாவது இயர் வைஸ் கம்பேர் பண்ணி அதிகமாகும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? ஆனா இப்போ அப்படி இல்லை, டே வைஸ் ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு தனிப்பட்ட அளவுக்கு இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கான். புதிதாக மது குடிப்பவர்கள், அதாவது பழைய மது குடிப்பவர்கள் அவங்க கூட ஜாயின் பண்றாங்க புது மது. இது வந்து பாத்தீங்கன்னா மாசம் வருஷம் இப்படிதான் டிஃப்ரெண்ட் இருக்கும். ஆனா இன்னைக்கு இந்தியாவில வந்து பாத்தீங்கன்னா புதிதாக தினமும் பாத்தீங்கன்னா அந்த மதிப்பீட்டுல வந்து அளவுக்கு அதிகமான மக்கள் வந்து பாத்தீங்கன்னா மது பிரியரா மாறுறாங்க, மது குடிக்கிறாங்க அப்படின்றதான் இந்த ஆய்வறிக்கையில தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஸோ தேசிய மாதிரி இந்த ஆய்வு அலுவலகத்துல பாத்தீங்கன்னா 2011 2012 அப்போ நிதியாண்டுல வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு வந்து மதுவுக்காக சராசரியா ஒரு தனிப்பட்ட மனிதன் அந்த மாநிலத்துல செலவு பண்ணாங்க அப்படின்ற விவரம் நம்ம முதல்ல பார்க்கலாம். அந்த 2012 பாத்தீங்கன்னா ஆந்திரா தான் இதுல முதலிடத்துல இருந்தது. அப்போ வந்து பாத்தீங்கன்னா 620 ரூபாய் வருடத்திற்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு தனிப்பட்ட நபர் வந்து செலவு பண்றாரு அப்படின்றத ஆய்வறிக்கையில சொல்லியிருந்தாங்க. இதுக்கு அடுத்தபடி ரெண்டாவது இடத்துல கேரளா வந்து பாத்தீங்கன்னா 486 ரூபாய். மூன்றாவது இடத்துல பாத்தீங்கன்னா இமாச்சல பிரதேசம் 457 ரூபாய். பஞ்சாப் வந்து பாத்தீங்கன்னா 453 ரூபாய். தமிழ்நாடு வந்து பாத்தீங்கன்னா 330 ரூபாய். ராஜஸ்தான் வந்து பாத்தீங்கன்னா 308 ரூபாய். இது மட்டும் இல்லாம இதுல கடைசி இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஜார்க்கண்ட் வந்து இருக்கு. இதுல முக்கியமான விஷயம், அதிகப்படியா மது விற்பனை நடந்த மாநிலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப சின்ன மாநிலமா இருக்கக்கூடிய கோவா தான். ஸோ கோவால தான் வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியான மது விற்பனை அப்படின்ற ரெக்கார்டை வந்து அவங்க வச்சிருக்காங்க. ஸோ இது வந்து பழைய அப்டேட் தான். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய 2022 2023 புதிய அப்டேட் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அதுதான் முக்கியமான விஷயம். ஸோ அதை நாம பார்க்கலாம். இந்த 2022 2023 யார் வந்து முதன்மையான இடத்தை பிடிக்கிறாங்க அப்படின்ற விஷயத்த நாம பார்க்கலாம். ஸோ இப்ப இருக்கக்கூடிய 2022 இந்த அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதுல வந்து எந்த மாநிலம் முதலிடத்தில் இருக்குன்னு பாத்தீங்கன்னா தெலுங்கானா. அதாவது ஆந்திரா வந்து பாத்தீங்கன்னா ரெண்டா பிரிஞ்சு தெலுங்கானா ஆந்திரா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டா பிரிச்சிருக்காங்க. இப்படி பிரிஞ்சு இருக்கும் போதும் பாத்தீங்கன்னா தெலுங்கானா அதை தக்க வச்சுக்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஸோ தெலுங்கானாவில் இருக்கக்கூடிய ஆண்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆண்டிற்கு 1623 ரூபாய் வந்து மது குடிக்கிறதுக்காக அவங்க வருடத்துக்கு ஒரு முறை செலவு பண்றாங்க அப்படின்றது, அதாவது சராசரியா செலவு பண்றாங்கன்ற விஷயம் சொல்லுது. ரெண்டாவது இடத்துல பாத்தீங்கன்னா ஆந்திர பிரதேசம், அதாவது தெலுங்கானாவும் ஆந்திரா வந்து ஆந்திரால இருந்து தெலுங்கானா பிரிஞ்சு போச்சு. அதனால வந்து ஆந்திரா பழைய அப்டேட்ல ஃபர்ஸ்ட் இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆந்திரால ரெண்டு வந்து ஸ்டேட் வந்து பிரிஞ்சிடுச்சு. அப்படி பிரிஞ்சாலும் அந்த ரெண்டு ஸ்டேட்டும் வந்து பாத்தீங்கன்னா முதல் இடத்திலும் ரெண்டாவது இடத்துலயும் இருக்கு. ஆந்திராவில வந்து பாத்தீங்கன்னா 1306 ரூபாய் வந்து செலவு பண்றாங்க. மூணாவது இடத்துல பாத்தீங்கன்னா சத்தீஸ்கர் வந்து இந்த இடத்துல வந்து பழைய அப்டேட் கூட பார்க்கும்போது மூணாவது இடத்துல கேரளா இருந்தது. இந்த முறை வந்து சத்தீஸ்கர் வந்து மாறி இருக்கு.
இந்த மாநில தனிநபர் வருவாய் செலவு பண்றது பாத்தீங்கன்னா 1277 ரூபாய். இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா பஞ்சாப் இருக்கு. பஞ்சாப்ல வந்து பாத்தீங்கன்னா 1245 ரூபாய் வந்து செலவு பண்றாங்க. ஒடிசா, இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா ஒடிசா இருக்கு. அங்க வந்து பாத்தீங்கன்னா 1156 ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா மதுவுக்காக ஆண்டுக்கு செலவு பண்றாங்க அப்படின்னு இந்த புதிய அப்டேட் வந்து பாத்தீங்கன்னா ஆய்வறிக்கையில தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஸோ இந்த ஆய்வறிக்கை மூலியமா என்ன தெளிவா தெரியுதுன்னு கேட்டீங்கன்னா, இந்தியா வந்து அதாவது மேலை நாடுகள் கலாச்சாரத்தோட ஒன்றி வந்து பாத்தீங்கன்னா அதிக அளவுல எங்க பார்த்தாலும் மது கடைகளும் மதுபான பிரியர்களுமா வந்து மாறிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பாத்தீங்கன்னா சந்து பொந்து இது மாதிரி எந்த விஷயத்துல பார்த்தாலும் மது விற்பனை இந்தியா முழுக்க அதிக அளவுல வந்து நடக்குது அப்படின்ற விஷயத்த மேற்கோள் காட்டியிருக்காங்க. மது இது மட்டும் இல்லாம பல விதமான போதைப் பொருட்களும் இந்தியாவில் புழக்கத்தில் இருக்கிறதா தான் இந்த ஆய்வு அறிக்கை தெளிவுபடுத்தியிருக்காங்க. மது கிடைக்கலன்னா அதுக்கு ஆல்டர்னேட்டிவா மக்கள் வந்து வேற ஒரு பொருளை தேடி போறாங்க அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. இதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆய்வறிக்கை தெளிவா சொல்லியிருக்காங்க. இந்த அளவுக்கு எல்லா மாநிலங்களும் சில குறிப்பிட்ட மாநிலங்கள்ல மதுவுக்கே தடை செய்யப்பட்டு மக்கள் அங்க மது குடிக்கிறதே இல்லை அப்படின்ற விஷயம் இல்லை, மதுவே அந்த மாநிலத்துல விற்கப்படாது. அப்படி இருக்கக்கூடிய மாநிலத்திலையும் பாத்தீங்கன்னா அதிகப்படியா மக்கள் வந்து மது அருந்துறாங்க அப்படின்றதான் இந்த ஆய்வறிக்கை தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஸோ மதுவே விற்கலனாலும் பக்கத்துல இருக்கிற ஸ்டேட்டுக்கு போயிட்டு அவங்க மது வாங்கிட்டு வந்து அதை பருகுறாங்க அப்படின்றத இந்த ஆய்வறிக்கையில தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஸோ இந்த ஆய்வறிக்கை மூலியமா நமக்கு தெள்ள தெளிவா தெரியற ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவுல மதுவின் விற்பனை அளவுக்கு அதிகமா இருக்கு. மது குடிக்கிறது வீட்டுக்கு மட்டும் இல்ல நாட்டுக்கும் கேடு அப்படின்ற விஷயத்த அதுலயே பொறிக்கப்பட்டிருந்தாலும் ஆனா அதன் மீதான நாட்டம் வந்து மக்களுக்கு நாளடைவுல அதிகப்படியா ஆகிக்கிட்டே இருக்கு. எவ்வளவோ விழிப்புணர்வு இது மாதிரி விஷயத்தெல்லாம் நம்ம ஏற்படுத்தினாலும் அது மக்கள் கிட்ட சென்றடையுது இல்லை. மதுவால என்ன பிரச்சனை நடக்குது அப்படின்ற விஷயத்த மக்கள்கிட்ட நம்ம கொண்டு போய் சேர்க்க தவறிவிட்டோம் அப்படின்றத அந்த ஆய்வறிக்கை தெளிவுபடுத்தியிருக்காங்க. அதனாலதான் மக்கள் வந்து மது மீதான அதிகப்படியான பிரியம் வந்து மக்களுக்கு நாட்டம் வந்து ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்ற விஷயத்தை தெளிவுபடுத்தியிருக்காங்க. சின்ன சின்ன ஃபெஸ்டிவல்ஸ், சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் கூட பாத்தீங்கன்னா உடனே ஒரு பார்ட்டி அப்படின்னு சொன்னா மது அப்படின்ற விஷயம் தான் முதலாவது இடத்துல இருக்கு அப்படின்றத அந்த ஆய்வறிக்கையில தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா நீங்க நம்ம இந்தியாவுல எந்தெந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியான மது பிரியரா இருக்காங்க, அதிகப்படியா மதுவுக்கு செலவு பண்றாங்கன்ற விஷயத்த தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சுட்டா மாதிரியே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தெரிஞ்சுட்டு சொன்னா அப்படியே அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மதுவால எவ்வளவோ பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. இதுக்காக செலவு பண்ணக்கூடிய அந்த காசு இருந்தா பல்வேறு விஷயத்துக்காக வந்து நம்ம செலவு பண்ணலாம். நிறைய பேர் பாத்தீங்கன்னா பசங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்ட வச்சிருந்த காசை கூட எடுத்துட்டு போயிட்டு குடிச்சிட்டாங்க, அதை பண்ணிட்டாங்க இதை பண்ணிட்டாங்க அப்படின்ற விஷயத்த வந்து நிறைய நம்ம சமூக வலைத்தளங்களை நம்ம பார்க்க முடியுது. ஸோ கண்டிப்பா வந்து மது குடிக்கிறது கண்டிப்பா உடம்புக்கு கேடான விஷயம் தான். ஸோ கண்டிப்பா அந்த மது குடிக்கிறத கொஞ்சம் தவிர்த்தீங்கன்னா உங்க குடும்பத்திலையும் உங்களுடைய சமுதாயத்திலும் பல்வேறு மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்றது எங்களுடைய சின்ன ரெக்வஸ்ட்.
ஸோ கண்டிப்பா இந்த பதிவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இதை பார்க்கறது மூலியமா ஒருத்தர் ரெண்டு பேர் வந்து அதை குறைச்சிக்கிட்டா கூட எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம் தான். அதே போல ஃபர்ஸ்ட் டைம் தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பா ஒரு மரக்கன்று நடப்படும் என்ற விஷயத்த நீங்க தெரிஞ்சுக்கோங்க. மீண்டும் இதே போல ஒரு நல்ல தகவலோடும் நல்ல பதிவோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.